குரு வணக்கம். சேலம் Umarani. இன்றைக்கி பார்க்குற தலைப்பு என்னென்னா, புத்திர பாக்கியமும் புத்திர தோஷமும் பற்றி பார்க்கலாம். அதாவது ஒரு சிலருக்கு பாருங்கள், திருமணம் நடந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே புத்திர பாக்கியம் கிடைச்சிடுது. ஆனால் ஒரு மற்ற சிலருங்களுக்கு பாருங்கள், திருமணம் நடந்து பத்து பன்னெண்டு வருஷம் ஆகியும் புத்திர பா பாக்கியமே கிடைக்காம இருக்குது. எதனால் புத்திர பாக்கியம் சீக்கிரமாக சில பேருக்கு கிடைக்கிது, சில பேருக்கு லேட்டாகியும் கிடைக்காம ரொம்ப சிரமமாகுது? அவங்க ஜாதகத்தில் வந்து எந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கிறதுனால இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து புத்திர பாக்கியம் உள்ள ஜாதகம் அந்த அது எப்படி இருக்கும், அந்த ஜாதகத்தில் கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும்னு இந்த பதிவு ஃபஸ்ட்டு பார்ப்போம். லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஒருவருடைய ஜாதகத்தில் புத்திர பாக்கியம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த ஜாதகத்துக்கு இப்போ சொல்கிறேன். லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி நல்ல நிலைமையில் இருக்கணும். நல்ல நிலைமை அப்படின்னா எப்படின்னா, லக்ன ஐந்தாம் அதிபதி வந்து லக்னத்துக்கு கேந்திரஸ்தானமான ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடங்களில் போய் அந்த ஐந்தாம் அதிபதி உட்கார்ந்துருக்கலாம். லக்ன திருகோணஸ்தானமான அஞ்சு ஒன்பதாம் இடத்துலையும் லக் ஐந்தாம் அதிபதி போய் உட்காந்துருக்கலாம். ஐந்தாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கலாம். இந்த அமைப்பு எல்லாமே அந்த ஐந்தாம் அதிபதிக்கு நல்ல அமைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது அந்த ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடம் வந்து சுபர்களுடைய பார்வை, அதாவது லக்ன சுபர்களுடைய பார்வை போய் அந்த லக்னத்தில் சுபர்கள் வந்து அந்த ஐந்தாம் இடத்துல போய் உக்காந்துருப்பது, இது எல்லாமே வந்து அந்த புத்திர பாக்கியம் உண்டாகிற அமைப்பு, சரிங்களா? அடுத்தது புத்திர காரகரான குரு பகவான் வந்து ந நல்ல ஸ்தானமான அஞ்சு ஒன்பது லக்கினம் இந்த இடத்துலலாம் குரு பகவான் போய் உக்காந்துருப்பது, அந்த ஐந்தாம் இடத்தையும் அந்த ஐந்தாம் அதிபதியும் அந்த குரு பகவான் பார்வை செய்கிறது, இந்த இந்த அமைப்பு எல்லாமே புத்திர பாக்கியம் உள்ள ஜாதகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அவங்களுக்கு திருமண காலகட்டத்தில் பாருங்கள், தெதா தசா புக்தியும் நல்லா ஒத்துழைக்கும். லக்ன யோகர்களுடைய திசை நடக்கும், கேந்திராதிபதி கேந்திர அதிபதிகளுடைய திசை நடக்கும். அந் அதனால தான் அவங்களுக்கு சீக்கிரமாக புத்திர பாக்கியம் கிடைச்சிடுது. பொதுவாகவே புத்திர பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி காரகரான குரு, இவங்க எல்லாருமே நல்ல நிலைமையில் இருந்தால் சீக்கிரம் அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிடுது. எந்த விதத்துலையும் பாதிக்கப்படக்கூடாது. சரிங்களா? அடுத்தது லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதியும் பார்த்துக்குங்க. அவர் வீரிய ஸ்தானாதிபதியாக வருவாங்க ஆண் ஜாதகத்துக்கு. அதனால் அவரும் நல்ல அமைப்பில் இருக்கணும், எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் அது புத்திர பாக்கியம் உள்ள ஜாதகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இவங்களுக்கு தான் சீக்கிரமாக புத்திர பாக்கியம் கிடைச்சிடுது. அடுத்தது புத்திர தோஷம் உள்ள ஜாதகம் அப்படின்னு அது எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க ஜாதகத்தில் வந்து ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி போய் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கும். பாதிக்கப்பட்டு அப்படின்னா ஐந்தாம் அதிபதி வந்து வக்கரமாகி இருக்கும் அல்லது நீச்சம் பெற்று இருக்கும். லக்ன பாவ கிரகங்கள் கூட சேர்க்கை பா பார்வை இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும். இன்னும் ஐந்தாம் அதிபதி வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கும். புத்திர காரகனான குரு பகவானும் வக்கரம் நீச்சம் பாவ கிரகங்களுடைய சேர்க்கை ராகு கேதுகளுடைய சேர்க்கை இந்த மாதிரி அமைப்பிலெல்லாம் இருக்கும். அந்த காலகட்டங்களில் கரெக்டாக பாருங்கள், அவங்களுக்கு வந்து லக்ன பாவர்களுடைய திசையும் நடந்துகிட்ருக்கும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு தான் புத்திர தோஷம் உள்ள ஜாதகம் அப்படின்னு நாம் எடுப்போம். இதுதான் புத்திர பாக்கியத்துக்கும் புத்திர தோஷத்துக்கும் உள்ள கிரகநிலை அமைப்புகள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.